வணக்கம், வாங்க. இன்னைக்கு நம்ம வந்து கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். விநாயகர் சதுர்த்தி வருது, அதனால் கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு உருண்டை மாதிரி பால் சைஸுக்கு செய்கிற இது. இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்ப்போம்னு செஞ்சு பார்த்தா நல்லா இருந்துச்சு. அதுதான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொழுக்கட்டை செய்யறதுக்கு நான் வந்து கடையில் வாங்கின அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இது மாதிரி நான் இடியாப்ப மாவோ கொழுக்கட்டை மாவோ கிடையாது, இது நார்மலாக அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். இதை நான் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து லைட்டாக கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம செய்யும்போது நல்லா இன்னும் சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். இப்போ வானல் வச்சாச்சு. வானல் சூடானதும் இப்போ இந்த மாவை சேர்த்துறோம். இது வந்து ஒரு கை பொறுக்கிற சூடு வறுத்தா போகிறோம், ரொம்பலாம் கரிஞ்ச விட்டுறாதீங்க. இப்போ மாவு நல்லா வறுபட்டுட்டு அது வேற ஒரு இதுக்கு மாற்றிப்போம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. சால்ட்டு தான் சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. நெய்க்கு பதில் நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நான் வந்து தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியில் சேர்த்துப்போம். ஒரே டைமாக ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருக்கணும் உங்களுக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் சேர்த்துப்போம். இப்போ நல்லா இதெல்லாம் கலந்து விட்டுட்டேன். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு, இந்த மூடி போட்டு அப்படியே ஆறுனுச்சுன்னா உங்களுக்கு மாவு நல்லா வெந்து கிடைக்கும், நல்லாவும் இருக்கும் சாஃப்டாக உங்களுக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த கொழுக்கட்டைக்கு உள்ளே வைக்க பூரணம் செய்ய போகிறோம். அதுக்கு வானல் வச்சாச்சு. கொஞ்சமாக நெய் சேர்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக பாதாமை இந்த மாதிரி நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் முந்திரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணியிருக்கோம். இது வந்து வேணும்னா நீங்கள் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நீங்கள் தேங்காயும் வெல்லமும் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். இது கொஞ்சம் சேர்த்து செஞ்சால் நல்லா டேஸ்ட்டும் இருக்கும். வேறு எதுவுமே நம்ம கடலை பருப்பு இதெல்லாம் வேக வச்சு சேர்க்கலை, அதனால் இதை சேர்க்கும் போது கொஞ்சம் கடிப்பட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாங்கிறதாக தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அப்படியே நெய்யில் சேர்த்துருவோம். இதுக்கு பதில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு இப்போ இது வாங்க முடியல, இது இல்லை நம்ம வீட்டில் இது வாங்க முடியாதவங்க என்ன செய்கிறீங்க, ஒரு 10 ரூபாய்க்கு வேர்க்கடலை வாங்கினா போகிறோம். வறுத்த வேர்க்கடலை அதை ரெண்டு ஒன்றுமா அப்படியே உடச்சி அதை கூட அதை மாதிரி வறுத்துட்டு நம்ம தேங்காய் சேர்க்கும் போது அது கடிப்பட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதுதான் முந்திரி தான் சேர்க்கணும், பாதாம் தான் சேர்க்கணும்லாம் கட்டாயம் கிடையாது. நம்மள்கிட்ட எது இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா நெய்யில் வறுபட்டுட்டு இப்போ தேங்காய் சேர்த்துருவோம். நான் ஒரு கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் எடுத்திருக்கேன்.
ரொம்பவும் இலசாக இருக்கக்கூடாது, ரொம்ப முத்தின காயாக இருக்கக்கூடாது. மீடியமாக உள்ளதாக இருந்தால் தான் அந்த பால் டேஸ்ட்டோடு நல்லாயிருக்கும் நமக்கு. ரொம்ப முத்தின காய் வந்து அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி எண்ணெய் வாசனை தான் அடிக்கும். இதிலே 2 ஏலக்காய் நான் தட்டிட்டு சேர்க்குறேன். நம்ம ஏலக்காய் பொடியாக சேர்க்குறத விட இதை மாதிரி நல்லா தட்டிட்டு அப்பப்போ சேர்க்கும்போது நல்ல ஒரு வாசனை இருக்கும். ஏலக்காவுக்கு நல்லா மணமாக இருக்கும். அதை மாதிரி சேர்க்கும்போது நம்ம எப்பயுமே பொடி வந்து வச்சுருப்போம் வீட்டில் ஏலக்காய் பொடி. அது மாதிரி இல்லாமல் இதை மாதிரி அப்பப்போ தட்டிட்டு சேர்த்துக்குங்க, நல்ல ஒரு வாசனை இருக்கும். வெல்லம் எடுத்திருக்கேன். உங்கள் இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த இனிப்பு எடுத்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா பொடி பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் தூசு உள்ள வெல்லம், மண் தூசு இருந்ததுன்னா அதை அது மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு பாகு பதமாக இல்லை அப்படியே கரைஞ்சதை வடிகட்டி இதில் சேர்த்துக்குங்க. இது இப்போ நம்ம கலந்து கொடுக்கும்போதே வெல்லம் கரைஞ்சி இலகி வந்து நல்லா சொலண்டு வந்துடும். கொஞ்சம் வெல்லம் கரையணும் இதுலேயே. இப்போ நமக்கு பூரணம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி எப்படி நல்லா தேங்காய் அதெல்லாம் அப்படியே சொலண்டு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செய்யும்போது மறுநாள் வச்சு சாப்பிட்டாலும் வீணாக போகாது. இப்போ அடுப்பை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுருவோம். ஆற விட்டு ஒரு உருண்டை உருண்டையாக அப்படியே பிடிச்சி வச்சுருவோம். இப்போ இது போல் நான் எல்லாத்தையும் உருட்டிட்டேன். நல்லா உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டி எடுத்துக்கோங்க. மாவு நல்லா ஆறுனதும் நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டா நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். கை வச்சா ஒட்டக்கூடாது. இந்த மாதிரி வாழை இலை ஒன்று எடுத்து அதில் கொஞ்சமாக, உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைன்னா கையாலேயே கூட நம்ம தட்டி எடுத்துக்கலாம் அதை. இப்போ இதில் கொஞ்சம் மாவு அப்படியே எடுத்துக்கோங்க. அப்படியே தட்டிடுங்க. நம்ம அப்படியே இந்த கொழுக்கட்டை தட்டுற மாதிரியே தான் இது. இதை இந்த சைஸுக்கு இந்த மாதிரி தட்டியாச்சு. இதில் ஒரு உருண்டையை எடுத்து அப்படியே வச்சு மாவை அப்படியே க்ளோஸ் பண்ணிவிடுங்க அந்த உருண்டையை. அந்த பூரணம் வந்து வெளில தெரியாத அளவுக்கு அப்படியே க்ளோஸ் பண்ணி ஒரு பால் சைஸுக்கு அப்படியே உருட்டிடுங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த சைஸுக்கு எல்லாத்தையும் நான் செஞ்சுட்டு காட்டுறேன். இப்போ நான் இது மாதிரி எல்லாத்தையும் உருட்டி எடுத்துட்டேன்.
எப்படி இருக்கு பாருங்கள். பார்க்கும்போது நல்லா பெருசு பெருசாக நான் உருட்டி வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா சைஸு இந்த சைஸு கூட நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இதில் நான் தேங்காய் வந்து கொஞ்சம் துருவி இந்த மாதிரி நீள வாக்கில் கொஞ்சம் பெரிய சைஸாக நான் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு உருண்டையை எடுத்து அப்படியே எல்லா இடமும் படுற மாதிரி அப்படியே இந்த தேங்காவை உருட்டி எடுத்துக்க வேண்டியதுதான். நான் இதில் வைக்கிறேன். நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் கூட வச்சுக்கலாம். நல்லா தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு இது மேலே ஒரு வாழை இலை, நீங்கள் துணி கூட நம்ம இட்லி துணியை கூட வச்சு இது பண்ணிக்கலாம். அப்படி வந்து தடவுற எண்ணெய் தடவுற இட்லி பானையாக இருந்தால் நீங்கள் அப்படியே எண்ணெயை தடவிட்டு அதில் அப்படியே வச்சுக்கிங்க. இப்போ இந்த மாதிரி நான் தேங்காவை எல்லா பக்கமும் பரட்டி விட்டு அப்படியே எல்லாம் ஒத்தி ஒத்தி இருக்குது பாருங்கள். இப்போ இதை இதில் வச்சுருவோம். இது சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி இது மேலே தேங்காய் பூவோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் அது மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இது போல் நான் எல்லாத்தையும் தேங்காயை இதில் அப்படியே ஒத்தி எடுத்து வச்சாச்சு. இது ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் வேக விட்டுருவோம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்ப்போம். நல்லா வெந்துடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நீங்கள் வந்து வேக வைக்கும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க, ஃபுல்லாக வச்சிடாதீங்க. இப்போ கொழுக்கட்டை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இது ஒன்று அப்படியே கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே சாஃப்டாக சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நம்ம மாவை வந்து வறுத்துட்டு செய்யும்போது அப்படியே நல்லா பஞ்ச் போல் இருக்கும். அது மேலே வந்து நம்ம தேங்காய்லாம் வச்சு செய்யும்போது அந்த மாவோட தேங்காவோட உள்ளே இருக்கிற பூர்ணத்தோடு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. Thank you.